இன்றைக்கி நம்ம vegetable kurma எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். இது வந்து உருளைக்கிழங்கு ஒரு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், ரெண்டு கேரட்டு, கொஞ்சம் பட்டாணி, இது ஒரு பத்து பீன்ஸு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கப் எடுத்திருக்கேன், தக்காளி ஒன்று. இது வந்து தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், சுண்டல் வந்து ஒரு கப் சுண்டல் எட்டு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டேன். இப்போ குருமாவுக்கு அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்ப்போம். ஒரு பத்து பருப்பு பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன், அஞ்சாறு பருப்பு முந்திரி பருப்பு, இது ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவு கசகசா எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு ஏழு இல்லாட்டா எட்டு பீஸ் எடுத்துக்கோங்க. தேங்காய் ரொம்ப சேர்க்கணுன்றதில் ஒரு அஞ்சு பேர் இருக்க ஃபேமிலிக்கு நல்லாவே போதும். ஏன்னு சொன்னால் இந்த இதெல்லாம் அரைச்சி விட்டு சேர்க்கும்போது ரொம்ப கெட்டியாக வந்துடும். அதனால் நம்ம கொஞ்சம் கூடவே தண்ணி ஊற்றிக்கலாம். நாலு வரமிளகா, ஒரு இஞ்சி, ரெண்டு பல் வெள்ளைப்பூடு. இப்போது இதெல்லாம் வெதிப்பி விட்டு நம்ம அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ கசகசாவும் சோம்பும் போட போகிறேன். அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க, கசகசா போடும்போது உடனே கருகிரும். இப்போது வரமிளகாய், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கடைசியாக தேங்காய் தேங்காய் போடுறேன். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. வேணுங்கிற அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ முதல்ல சுண்டல் அவிய போட்டுக்குவோம். சுண்டல் அவியறதுக்கு வந்து ப்ரெஷர் குக்கரில் ஒரு அஞ்சாறு சத்தம், நாலு இல்லாட்டா அஞ்சு சத்தம் வரணும். ஆனால் காய்கறிலாம் ஒரு சத்தத்தில் வெந்துடும். அதனால் இதை முதல்ல வேக போட்டு தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஒரு நாலு விசில் சவுண்டு வந்ததுக்கப்புறம் இதை அமர்த்தி வச்சுருங்க.
இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. சுண்டல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த சுண்டலை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். மற்ற காய்கறிலாம் தாளித்து விட்டுறலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, சீரகம், சோம்பு மூணையும் தாளிச்சுக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டு வதக்கலாம்.
இப்போது மற்ற காய்கறியெல்லாம் போட்டுருவோம். நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி போடுறேன். இப்போ இதை குக்கரில் மாற்றி ஒரு சத்தத்துக்கு வச்சுருவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. காய்கறி வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இது வந்து மஞ்சள் தூள். நல்லா அடுப்பை கூட வச்சு ஒரு சத்தத்துக்கு வச்சுருங்க. இப்போது இந்த காயெல்லாம் வெந்திருக்கும் பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ சுண்டலையும் சுண்டலையும் இதோட போட்டுக்குவோம். இதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அடுப்பை கூட வச்சு கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க கொதிக்க இது கெட்டியாக வந்துடும். முந்திரி பருப்பு கசகசெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால, பாதாம் பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. அந்த அந்த பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறது அடி பிடிச்சிரும், ரொம்ப சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதனால் இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு இப்போ பார்த்துருங்க, உப்பு பத்தாட்டி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்குது. இனிமேல் இதை இறக்கலாம். இப்போது vegetable kurma ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.